தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் அன்புடைமை எட்டாவது அதிகாரம் எழுபத்தி நான்காவது குறள். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடச் சிறப்பு. இந்த குறளின் விளக்கம்: அன்பு பிறரிடம் விருப்பம் உடையவராக வாழும் தன்மையை தரும். அஃது எல்லாரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பை தரும். அதாவது ஒரு இல்லறத்தில் வாழும் ஒரு இல்லறத்தான் அவனோட வாழ்க்கை துணை, குழந்தை செல்வம். ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு குடும்பத் தலைவனும் அப்பாவும் அம்மாவும் அந்த குழந்தைகளும் அன்பாகவும் நட்பாகவும் சந்தோஷமான ஒரு குடும்பமாக இருந்தால் அந்த குடும்பத்தை பார்த்து பிற பிற குடும்பத்தில் இருக்கவங்க இந்த குடும்பத்தோடு நாம் வந்து ஒரு நட்பு வச்சுக்கணும், அன்பு வச்சுக்கணும் அப்படின்னு நினப்பாங்களாம். அந்த அந்த தொடர்பு, அந்த சிறப்பே இவங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் நிறைய நட்புகளையும் நிறைய அன்பு உள்ளங்களையும் சிறப்பையும் கொடுக்குமா. ஆனால் அன்பே இல்லாத ஒரு குடும்பத்தில், அதாவது ஒரு கணவன் மனைவி மேலே அன்பு வைக்கிறதில்ல, ஒரு மனைவி கணவன் மேலே அன்பு வைக்கிறதில்ல, பிள்ளைகள் வந்து அப்பா அம்மா மேலே அன்பு வைக்கிறதில்ல, அப்பா அம்மா சொல்கிறத கேட்குறதில்ல, அப்பா அம்மாவை மதிக்கிறதில்ல. ஆனால் அவங்க போய் வெளியில் போய் நான் வந்து சமூக சேவை செய்ய போகிறேன். இப்போ நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா நாங்கள் சமூக சேவை செய்ய போகிறோம் அப்படின்னு போவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட மாட்டாங்க, வீட்டில் இருக்க பெரியவங்களை கவனிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஆண்களும் வீட்டில் இருக்க மனைவி சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க. வீட்டில் இருக்க குழந்தைகளை நீ படிச்சியா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு வீட்டில் இருக்கவங்களோட ஒரு அன்பா நீ என்ன சிந்திக்கிற, நீ என்ன நினைக்கிற அப்படின்றத வந்து ஒரு ஆண் வந்து அந்த வீட்டில் இருக்கவங்களோட அவங்களோட எண்ணங்களை கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் வெளியில் போய் நான் வந்து இவ்வளோ இந்த சேவை பண்ணுறேன், அந்த சேவை பண்ணுறேன், இவங்களுக்கு வந்து நான் இவ்வளோ சோசியல் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட அன்புனால ஒரு பலனும் இல்லைன்றார் வள்ளுவர். உன் குடும்பத்தவரிடம் நட்பு பாராட்டு, அன்பு செய், அந்த அன்பே உனக்கு நிறைய நட்பையும் அன்பையும் கொண்டாந்து கொடுக்கும். உன் குடும்பத்தை பார்த்து எல்லாரும் உதாரணமாக நிறையா வாழ்வாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறார். குடும்பம் உறவு என்பாரிடத்து கொள்ளும் அன்பு உலகத்தவரிடம் எல்லாம் உறவு கொள்ளும் விருப்பை உண்டாக்கும். அதுவே அனைவரையும் நட்பாக்கும், சிறப்பையும் உண்டாக்கும். அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ளச் செய்யும். அந்த உள்ளம் நட்பு என்னும் பெரும் சிறப்பை உருவாக்கும்.